பலமான போஜனமாய் கொடுக்கப்படுகிறது, அவனுடைய ஆவிக்கேற்ற தன்மை. அதனால்தான் வேதம் சொல்லுகிறது, மனுஷன் எப்படி அவன் பலன் அப்படி இருக்கும். உடல் பிரகாரமாக, உலக பிரகாரமாய், உடல் ரீதியாய் பார்க்கிற பொழுது சில பேர் ஜிம்முக்கு போவான், சில பேர் மாத்திரை மருந்து சாப்பிடுவான், சில பேர் பத்தியம் இருப்பான், சில பேர் உடற்பயிற்சி செய்வான், சில பேர் நோன்பு இருப்பான், சில பேர் தன்னுடைய உடலை வருத்தி கொண்டு உணவை கட்டுப்படுத்தி கொண்டு இருப்பான். இவ்வளோதான் சாப்பிடணும் அரிசி, இவ்வளோதான் சாப்பிடணும் புரதம், இவ்வளோதான் சாப்பிடணும் திரவியம், இவ்வளோதான் சாப்பிடணும் பால், இவ்வளோதான் சாப்பிடணும் பழம், இதுக்குள்ளே தான் அவனுடைய ஓட்டம் இருக்கும். அதுக்கு மேலே ஒரு கிராம் போச்சுனாலும் உடம்பு ஏறிடும். இது உடல் பயிற்சி, இது ஆத்ம பயிற்சி. நான் சொல்லுகிறது திருச்சபை உங்களுக்கு ஆத்ம பயிற்சி கூடமாய் காணப்படுகிறது. அதான் உள்ளான மனுஷனுடைய பலத்தை பொறுத்து தான் வெளியரங்கமான மனுஷனிடத்திலே கர்த்தர் ஊழியத்தை கொடுக்க முடியும். நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். இந்த.